Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்திகளை கொண்டு வந்திருக்கின்றேன். நாளை நீ செல்லக்கூடிய ஒரு சந்தோஷமான நிகழ்வில் அங்கே உன்னை அவமானப்படுத்த ஒரு திட்டத்தோடு ஒருவர் வரத் தொடங்கி இருக்கிறார். அவர் போட்ட திட்டம் என்று நான் என்னவென்று தெரிந்து கொண்டதனால் உன் அப்பா உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையை நீ நினைக்கலாம், சாயப்பா நாளை நிறைய விசேஷ நிகழ்வுகள் இருக்கிறதே, நல்ல நாள் நல்ல நாள் வளர்பிறையில் கூடி வருவதனால் நாளைய தினம் நிறைய நிகழ்ச்சிகள் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது. நீ எந்த நிகழ்வை பற்றி சொல்கிறாய்? எனக்கு எங்கே அவமானம் நிகழும்? இதையெல்லாம் நீ எனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட்டாயானால் நான் இதிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்வேன் என்று என் குழந்தையை நீ சொல்கிறாய் அல்லவா? நிச்சயமாக நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று இந்த அப்பாவிற்கு தெரிகிறது. ஒரு விஷயத்தை சொல்ல வந்த உன் சாயப்பா அதை நான் முழுமையாக சொல்லாமல் போவேனா? எதையும் அவ்வளவு சோகமாகவே எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் விட்டுவிட மாட்டேன். எதையும் அவ்வளவு எளிதாக எல்லாம் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்திவிடாமல் செல்ல அனுமதிக்க மாட்டேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? இதையெல்லாம் என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக மனம் திறந்து கேட்க வேண்டிய விஷயம் அல்லவா? ஒருவரை அவமானப்படுத்த இங்கு யாருமே யோசிப்பது கிடையாது. அதே நேரம் ஒருவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்க பல மணி நேரம் யோசிக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த சந்தோஷத்தை நாம் ஏன் கொடுக்க வேண்டும்? நாம் கொடுத்து அப்படி ஒரு சந்தோஷத்தை இவர்கள் எதற்காக அடைய வேண்டும் என்பது போன்றவற்றை எல்லாம் நினைக்கிறார்கள். அதே நேரம் உனக்கு ஒரு சோதனையை கொடுக்க வேண்டும் என்றால் எங்கிருந்துதான் புறப்படுவார்கள் தெரியாது, உடனடியாக புறப்பட்டு விடுவார்கள். உடனடியாக உன்னிடம் சொல்லிவிட வேண்டிய அவர்கள் நிச்சயமாக எல்லா காரியங்களையும் செய்ய தொடங்கிவிட்டார்கள். எந்த இடத்தில் அவமானம் நடக்கிறது, எந்த இடம்தான், அந்த இடம்தான் அவர்களின் குறியாக இருக்கும். எப்பொழுது அவர்களின் பேச்சில் மயங்கி அவர்கள் சொல்வதற்கு ஆமாம் என்று தலையாட்டுகிறாயோ அந்த இடம்தான் அவர்கள் சாதிப்பதை நினைப்பதற்குரிய இடமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீயாகவே இருந்து உனக்கான வெற்றியை நல்லபடியாக நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். நீ விரும்பியபடி உன் அப்பா உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தந்தே தீர்வேன். உனக்கு இன்னல்களையும் துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்கின்றவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்துகின்றவர்கள் யார் என்பதனை நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். துரோகமாக, அதாவது ஒரு துரோகியாக யார் வேண்டுமானாலும் மாறலாம். அதிலும் குறிப்பாக உடன் இருக்கின்றவர்கள் தானே துரோகியாக இருக்க முடியும். நம்மோடு பயணிக்கின்றவர்கள் தானே துரோகத்தை நமக்கு செய்ய முடியும். அவர்களுக்குத்தானே நம்மை பற்றி எல்லா விஷயங்களும் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது இது போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நமக்கு நடத்துகின்றவர்களை நீ சற்று உன்னிப்பாக என்னவென்று கவனிக்க வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு நடக்கும் எல்லாமே சரியாகவே நடக்கிறது என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. இந்த அப்பா எந்த நிலையிலும் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது. இந்த சாயப்பா நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட எண்ணியது கிடையாது.
சாயப்பா ஒன்றை செய்ய முடிவெடுத்து விட்டால் அதன் பிறகு அதில் எந்த வகையிலும் நான் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். அதுபோல உனக்கு நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியென்று புரிந்து கொண்டு அல்லது போதுமல்லவா? இனி என்னாலும் அப்படி அருளாசிகளோடு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி, இந்த அப்பாவின் அருளாசிகளோடு உனக்கு நடக்கும் நல்லது எல்லாம் அவை சரியாகவே நடந்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு தெளிவாகவே கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருந்து உன்னை ஆட்டி படைப்பது எல்லாம் உனக்கான நேரங்களை உன் வசமாக்கி உனக்கான தருணங்களை உன் கைகளில் நிச்சயமாக உனக்கென்று ஒப்படைத்து கொடுக்க வேண்டும் அல்லவா? நாளைய தினம் சந்தோஷமான நிகழ்வுக்கு நீ செல்லும் பொழுது அந்த இடத்தில் நீ சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். அந்த இடத்தில் நீ மகிழ்ச்சியோடு இருந்துவிடக்கூடாது என்பதை அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் உனக்குள் மட்டும் அந்த சந்தோஷம் இருக்கவே கூடாது என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இந்த சாயப்பா நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்கள் கிடைக்கும் அல்லவா? உன் அப்பா நான் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தொடரும் இந்த காலம் இந்த வாழ்க்கையை பற்றிய எல்லா புரிதல்களையும் உனக்கு சரியாகவே சொல்லித் தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்பா சொல்வது போல நாளை பல விசேஷ நிகழ்வுகள் உனக்கு இருக்கின்றது. அதனால் அத்தனையிலும் உனக்கு நெருக்கமான குடும்ப, நேரடியாக உனக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பம் இருக்கின்றது. அந்த இடத்திற்கு நீ செல்கின்ற நேரம் அங்கே ஒவ்வொரு ஆண்மகனும் கூடிய பிரச்சனை தான் உன்னால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். அதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னால் யோசித்து பார்த்திட முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த அப்பா நான் இருக்கும் இந்த காலங்களை நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள பழகு. அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ்ந்திட பழகு. இத்தனை நாளும் நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்த வேண்டும். இந்த சாயப்பா ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பாவிற்கு தெரியும் அல்லவா என் குழந்தைக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்று? அப்பாவிற்கு தெரியும் அல்லவா எதை வேண்டி நிற்கிறது என் குழந்தை? என் குழந்தை எப்பொழுதுமே என்ன நடந்தாலும் அவமானம் இல்லாத ஒரு நிலை வேண்டும் என்று தான் என் குழந்தை கேட்கின்றாய். அடுத்தவர்கள் மத்தியில் என் குழந்தை நாம் எதற்கும் அவமானப்பட்டு விடக்கூடாது என்று நீ யோசிக்கின்றாய். அதாவது நிச்சயமாக அந்த விஷயத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன்னோடு இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ சரிவர புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக நான் உணர்த்தி இருப்பேன். எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் சரியாக புரிய வைத்திருப்பேன். அப்பா என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த நேரங்களை நீ எப்பொழுது உன் வசமாக்கிவிட முயற்சி செய்கிறாயோ அப்பொழுது நான் உன்னோடு இருந்து உன்னை தொடர்ந்து உனக்காக பயணிக்கக்கூடிய இந்த விஷயத்தை நிச்சயமாக என்னவென்று என்னால் உனக்கு தெரியப்படுத்த முடியும். யார் யார் எப்படிப்பட்ட மனநிலையோடு நம்மை சுற்றி வருகிறார்கள் என்பது, யார் யார் எப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நம்மை தேடி வருகிறார்கள் என்பதனையும் நாம் சற்று முழுமையான புரிதல் கொண்டு எதிர்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? சொந்த உறவுகள்தான் இவர்கள் நமக்கு ஏன் கெடுதலை செய்யப் போகிறார்கள் என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் இந்த சொந்த பந்த உறவுகள் எல்லோரும் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லதை நடத்த எண்ணுவது கிடையாது. இவர்கள் எல்லோருமே உன்னை சுற்றி வந்து உனக்கு வேதனைகளையும் உனக்கு சோதனைகளையும் கொடுக்கும் நேரத்தை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். எப்பொழுது நீ கலங்குவாய் என்று அந்த நேரத்தை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சாயப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லா நிலைகளிலும் நீ நிச்சயமாக உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் நான் அடையாளப்படுத்த துணிந்து விட்டேன் என்றால் என் குழந்தை, இவர்களை நிச்சயமாக நீ யார் என்று கண்டு கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் எப்பொழுதும் எதையுமே எதிர்பார்த்து உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இனி உனக்கான நேரங்களும் உனக்கான மேன்மைகளும் நிச்சயமாக உன்னை தொடர்வதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை எந்த காலத்திலும் நான் கைவிட மாட்டேன். எந்த நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். இந்த அப்பா இருக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டியதையெல்லாம் சரியாக எடுத்துச் சொல்லாமல் வேறு எங்கும் போகாது. உனக்கு நடத்த வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியாக நடத்தாமல் வேறு எங்கும் சென்று விடாது என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, சொந்த பந்த உறவுகளுக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்த உன்னுடைய நெருங்கிய உறவு பலகாலமாக திட்டம் தீட்டி துடித்து கொண்டிருக்கின்றது. அதற்கான நேரத்தை இவர்கள் செதுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான நேரம் என்னவென்று இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரம் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் பயணிக்கும் இந்த காலகட்டங்கள் இனிமேலும் உனக்கு வேண்டிய ஆச்சரியங்களையும் உனக்கு வேண்டிய அதிசயங்களையும் நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராமல் என் குழந்தை எல்லாவற்றையும் நாம் தொலைத்து விட்டோமே என்று நினைத்து இனியும் நீ பதறாதே. நீ இழந்ததும் நீ தொலைத்ததும் இனி உன் வசமாக போகிறது என்று தெரிந்த பிறகுதான் இவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி சுற்றி வருகிறார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்த பிறகுதான் இவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு வேதனைகளை கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். உன்னோடு இருக்கும் நேரம் உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? உன்னோடு இந்த அப்பா நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா நிலையிலும் தெளிவு கிடைக்க வேண்டும் அல்லவா? உண்மைகளை எல்லாம் நாம் உணர வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் தெளிவுபட உணர்ந்து இந்த அப்பா நான் உன்னை தொடர்ந்து வரக்கூடிய இந்த காலங்களை நீ தெளிவு பெற புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான மாற்றங்களை நீ நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கான காலங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே சரியாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறது என் குழந்தை. நீயும் தெய்வம் காட்டுகின்ற பாதையில் சரியாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள், ஏது சொல்கிறார்கள் என்பதனை எல்லாம் கவனத்தில் கொண்டு ஒரு பொழுதும் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷமான வாழ்க்கையை நீ தொலைக்காதே. உன்னுடைய கைகளில் இருப்பது தங்கமாகவும் வைரமாகவும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அது ஒரு பொக்கிஷமாக இருக்க வேண்டும். ஒரு அன்பு நிச்சயமாக இத்தனை தங்கத்தையும் வைரத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு முன்னே வந்து நிற்கும். இது எல்லாமே ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். இத்தனையும் இருந்து எதுவுமே நாம் இல்லாதது போல இருந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனிமேலும் என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்க எந்த ஒரு அவசியமும் இல்லை. உனக்கான நேரம் நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகின்றது. அதில் உனக்கான வெற்றியும் கிடைக்கப் போகின்றது என்பதை நான் இந்த நேரம் உனக்கு சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.